Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் வந்து ஒரு புது சீரீஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு Siddha ஹெல்த் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி இது மூணாவது வீடியோ, மூணாவது எபிசோட். இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நெல்லிக்கனி பார்த்துருப்போம், நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ நெல்லிக்கனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்கனியா, நெல்லிக்கனி வந்து அமிர்தத்துக்கே ஒப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நெல்லிக்கனியை வந்து எப்போ சாப்பிடணும், அது சாப்பிட்டா என்ன நன்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்பிளாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நெல்லிக்கனி? இந்த நெல்லிக்கனியை வந்து அமிர்தத்துக்கு ஒப்பாக சொல்கிறாங்க. இந்த நெல்லிக்கனியை வந்து பகல் பொழுதுல தான் சாப்பிடணும், அதாவது டே டைமில் மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் டே டைமில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம சாப்பிட்டோம்னா பித்தம் என்ற அலல் குற்றம் நீங்கி அப்புறம் அதில் புளிப்பு சுவை இருக்கிறனால இது வாயுவை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை தான் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவாக Siddha ஹெல்த் டிப்ஸ் இந்த சீரீஸில் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். இந்த யூடியூப் சேனலை இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.